இப்போ நம்ம தமிழுக்கும் கடலுக்கும் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். அதாவது முத்தமிழ், முத்தமிழ் வந்து தமிழுக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னா இயல், இசை, நாடகம்னு சொல்லுவாங்க. இதுவே கடலுக்குன்னா முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். முச்சங்கம், முதல், இடை, கடை ஆகிய சங்கத்தை தான் முச்சங்கம்னு சொல்லுவாங்க. மூன்று வகையான சங்குகள் தர்றதை வந்து கடலுக்கு ஒப்பனையாக சொல்கிறாங்க. மெத்த வணிகலன், அது மெத்த ப்ளஸ் அணிகலன் அப்படின்னு பிரித்து ஐம்பெரும் காப்பியங்களை சொல்கிறாங்க. இதுவே கடலுக்கு சொல்லக்குள்ள மிகுதியான வணிக கப்பல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கத்தவர் காக்க, சங்க பலகையில் இருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமை. கடலுக்குன்னு பார்க்குறப்ப நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல், இதை தான் சங்கத்தவர் காக்கங்கிறத ரெண்டுத்துக்கும் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. Group 2, group 4 prepare பண்ணுறவங்க இதுலேருந்து கண்டிப்பாக கேட்குவாங்க. இரட்டுற மொழிதல், ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனை ஸ்லேடை அணி என்றும் அழைப்பர். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் ஸ்லேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இரட்டுற மொழிதலுக்கு இன்னொரு பேர் வந்து ஸ்லேடை அணி, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நூல்வெளி பார்க்குறோம். புலவர் பலரின் பாடல்கள் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. இப்பாடலை படைத்தவர் தமிழகனார். சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். எழில் முதல்வன் எழுதிய புதிய உரைநடை என்னும் நூலிலுள்ள உரைநடையின் அணிகலன்கள் என்னும் கட்டுரையின் சுருக்கம் இங்கு உரையாடல் வடிவமாக மாற்றி தரப்பட்டுள்ளது. மா. ராமலிங்கம் என்கிற எழில் முதல்வன் மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடர்ந்தவர். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர். மரபு கவிதை, புதுக்கவிதை படைப்பதிலும் வல்லவர். இனிக்கும் நினைவுகள் எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் முதலில் நூல்களை இயற்றி பெருமைக்குரியவர். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னு கூட கேட்கலாம். எழில் முதல்வன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க.